உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khathijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ரஃபாவுக்குள்ள மிகவும் கொடூரமான முறையில இஸ்ரேல் இன்னைக்கு மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. சொல்ல போனா உச்சகட்டமான ஒரு இனப்படுகொலை, இதுல பல குழந்தைகளை கொண்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் துருக்கியுடைய துரோக செயல்கள் இன்னைக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் விளாடிமிர் புட்டினும் ரஷ்ய தலைவரும் சீனா தலைவரும் சேர்ந்து நியூக்ளியருடைய தாக்கத்தின் வழியாக நிலவுல இயங்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஓமனிலிருந்து காசாவுக்கு வந்த ஒரு மருத்துவருடைய தியாக செயல்கள் என்பது இன்னைக்கு உலக அளவில் போற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க காணொலிக்குள். அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய அளவில் பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல ரஃபாவுக்குள்ள இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் நேற்றைய தினம் நுழைந்ததிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான பச்சிளம் குழந்தைகள் மற்றும் பெண்கள் ஆண்களை கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. குறிப்பாக குடும்பம் குடும்பமாக அல் ஜமால் என்று சொல்லக்கூடிய நபருடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக கொலை செய்யப்பட்டிருக்குது. இன்னும் பல்வேறு குடும்பங்கள் கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக இன்னைக்கு இனப்படுகொலை செய்யக்கூடிய காட்சிகள் என்பது அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் சர்வதேச சமூகமும் ஐநா போன்ற அவைகளும் மௌனமாக இருப்பதன் வழியாக இந்த பகுதியை பொறுத்தவரை இந்த மக்களே தங்களது நிலத்தை போராடி மீட்டுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் இன்னைக்கு இருக்கு. 1950கள்ல இதே ஜெருசலத்துல நடந்த ஒரு மாநாடுல அரபு நாடுகள் கலந்து கொள்ளுது. அப்ப சொல்லுது, அரபுகள் என்றுமே சேர்ந்து இந்த நாட்டை மீட்டுக் கொடுத்த மாட்டாங்க, பலஸ்தீன் மக்களே அவர்களுடைய நிலத்தை அவர்களே மீட்டுக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பேச்சு அன்னைக்கு பேசிட்டு போனதாக ஹமாசுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் அன்றைய தினத்துல ஒரு பதிவு செஞ்சார். இது புத்தகத்திலையும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு அங்க நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்கள்ல அந்த மக்களை தடுத்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக UNR என்று சொல்லக்கூடிய உதவிகள் செய்யக்கூடிய அந்த அமைப்பு காசாவுடைய பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல முடியல. காரணம், எல்லா பக்கமும் முடக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு ஏரியாவும் முடக்கப்பட்டிருக்கு. அல் மகாசி என்று சொல்லக்கூடிய இடம் இன்னைக்கு டோட்டலா வெளியேற முடியல அந்த மக்கள். ரஃபாவுக்கும் அல் மகாசிக்கும் மட்டும் மிகப்பெரிய ஒரு தடை ஏற்படுத்தி அந்த மகாசில கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இன்னொரு பக்கம் ஜோர்டான்ல இருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் தடை செய்து அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் எல்லாமே உள்ள பூந்து செட்டிலர்ஸ்கள்லாம் உணவெல்லாம் கீழே தள்ளி விட்டு அடிச்சு நொறுக்கி இந்த மக்களுக்கு உணவே இல்லாத சூழலை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப ரஃபாவுடைய சிக்கல் என்பது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்பதை தாண்டி குறுகிய நாட்களில் இந்த மக்களை இனப்படுகொலை செய்ய முடியும் அப்படிங்கிறத எதிர்ச்சியா காட்டுது. ஸோ இதற்கெல்லாம் யார் மூல காரணம்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் என்ற நாட்டை தாண்டி அமெரிக்கா என்ற ஏகாதிபத்திய திமிரு பிடித்த நாடுன்னு சொல்ல முடியும். 1980கள்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இதுல இவருடைய பேச்சு இன்னைக்கு வெளியா இருக்கு. ஒரு 2 நிமிட பேச்சு. இதுல முழுக்க சொல்லிட்டார் அமெரிக்கா வந்து யாருடைய அடிமையா இருக்கு அப்படின்னு. அதுல அவருடைய பேச்சு தெளிவா தெரியுது. நெத்தன்யாகு சொல்றாரு, காங்கிரஸ் செனட் அவை இருக்குல்ல, இந்த செனட் அவை எங்களுக்கானது, எங்களுக்காக ஆதரவாக அது இருக்கும், அது எங்களுக்கானது, அதில் நாங்கள் பங்குதாரர்களாக இருக்கின்றோம். யூதர்கள் எல்லாமே செனட் காங்கிரஸ் அவையில லாபிகளாக இருக்கின்றார்கள். அமெரிக்கா எங்களை ஒருபோதும் எதையும் நிர்பந்தப்படுத்தாது அப்படிங்கிற ஒரு பேச்ச ஒரு இளைஞனாக இருக்கும்போது 1980கள்ல நெத்தன்யாகு பேசியிருக்காரு. சோ இதுல இருந்தே தெரியுது, அமெரிக்கா எந்த விதத்திலும் இவர்களை விட்டு கொடுக்காது, இவர்களுக்கான எல்லா உதவிகளும் ஏதோ ஒரு வகையில செய்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த எகிப்துடைய ரஃபா எல்லை என்பது இன்னைக்கு பேரம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அதிர்ச்சியா இருக்கு. இந்த இனப்படுகொலை முடிந்து ரஃபா எல்லை கைக்கு வந்துருச்சுன்னா இஸ்ரேல் சொல்லுது, அமெரிக்கா மற்றும் எகிப்து கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த ரஃபா வந்து அமெரிக்காவுடைய பிரைவேட் கம்பெனிக்கு நாங்க கொடுத்துருவோம், அவங்க தான் இங்க வந்து தனது ராணுவத்தை போட்டு பிரைவேட் கம்பெனி ராணுவத்தை போட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு தெம்பும் தெனாவட்டோடும் இஸ்ரேல் பேசிட்டு இருக்கு. ஆனா எகிப்துடைய தலைவர் சிசி அவர்கள் மௌனமா இருக்கிறார். அவர் எதிர்க்கிறது 1979 போட்ட டேவிட் ஒப்பந்தத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறார். அந்த டேவிட் ஒப்பந்தத்தை எல்லாம் துப்பி கால் தூசிக்கு சமம்னு சொல்லிட்டு குப்பையில போட்டுருச்சு. என்னைக்குமே ஒப்பந்தத்தை என்னைக்கு இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கு? சோ இன்னைக்கு டேவிட் ஒப்பந்தத்தை பத்தி இன்னைக்கு சிசி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். கூடுதலா சொல்றாரு, நாங்க ரஃபாக்குள்ள வந்து அடிப்போம்னு சொன்னோம், ரஃபாக்குள்ள வந்தாச்சு, இனி ஏன் அடிக்கலைன்னு கேட்டா மௌனம். சரி, உங்களுடைய ராணுவ படையங்கன்னு கேட்டா அதே ரஃபாக்குள்ளதான் நின்றுருக்கு, ஒரு திருப்பி அடி இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பை நோக்கி அடிக்கலைங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. அப்ப இதன் வழியாக ரஃபாவை ஒருவேளை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னா அடுத்து போரே எகிப்தோட தான் இருக்கும். எகிப்தோடு நேரடியாக போர், எகிப்துடைய எல்லையில எகிப்துடைய நாட்டை அப்படி கைப்பற்றக்கூடிய அளவுக்கு தான் இஸ்ரேல் தீவிரவாத அமைப்பு இருக்கு. ஏன்னா அகந்த இஸ்ரேல், இந்த கிரேட்டர் இஸ்ரேல்ல எகிப்தும் வருது, ஜோர்டானும் வருது. அங்க இருக்கக்கூடிய இரண்டு ஆட்சியாளர்களும் இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்கள் தான் சொல்ல முடியும், அந்த அளவு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவுடைய மனைவி என்ன பேசினாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் யூதர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம், யூதர்கள் அப்பாவிகள், யூதர்கள் அக்டோபர் 7 பாதிக்கப்பட்டார்கள், பணைக்கைதிகளுடைய உறவினர்களுடைய தாயை போல நான், அவருடைய உள்ளங்கள் எப்படி வலிக்குதோ அதை போல என் உள்ளம் வலிக்குது. ஏன் இந்த அம்மாவுக்கு காசா மக்கள்லாம் மக்களா தெரியலையா? 40,000 உயிர் உயிரா தெரியலையா? அங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய கண்ணீருக்கு வலிக்கு பதில் சொல்ல இவங்களுக்கு தெரியலையா? அப்ப முழுக்க முழுக்க வெளிப்படையாகவே இஸ்ரேல் சார்புடைய நிலையில தான் இவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த வேளையில கடந்த காணொலியில ஒரு மருத்துவரை பத்தி நம்ம பார்த்தோம். வெஸ்ட் பேங்க்ல இவர் சிறைப்படுத்தப்பட்டாரு. இவர் வந்து 2008 2009 காலகட்டங்கள்ல ஒரே போர், அதாவது ஒரே ஸ்னைப்பர் மூலம் துப்பாக்கிச்சூடு நடத்தினதுல 28 நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய உயிரை சர்ஜரி செஞ்சு பாதுகாத்தாருன்னு சொன்னோம். அவர் வந்து 2 தினங்களுக்கு முன்னாடி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் வஃபாத் ஆயிட்டாரு. இவர்களை அடிச்சே கொண்டிருக்காங்க எங்க வெஸ்ட் பேங்க்ல வச்சு சிறையில. சோ இன்றைய தேதியில ஒருத்தர் அந்த உயிரை தியாகம் செய்வதற்காக களத்துக்கு வந்திருக்காரு. இவருடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் கலீல் அல் செமோசி என்று சொல்லக்கூடிய பேர் டாக்டர் கலீல். இவர் வந்து ஒமன் நாட்டை சார்ந்தவர். ஒமன் நாட்டில இருந்து அக்டோபர் 7க்கு அப்புறம் காசா பகுதிக்கு வர்றாரு. இவருடைய டீமோட வந்து இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் உதவி செய்யறாரு. பல்வேறு சர்ஜரி செய்யறாரு, உதவிகளை செய்யறாரு, பல விதத்துல உதவிட்டு இருக்கிறாரு. சோ இந்த வேலையில 2 தினங்களுக்கு முன்னாடி ரஃபாவுடைய நடவடிக்கை ஆரம்பிச்சிருச்சு. உடனடியாக இவருக்கு தகவல் வருது ஒமன்ல இருந்து, உங்களுக்கு பாதுகாப்பான முறையில நீங்க ஒமன் நாட்டுக்கே வந்துருங்கன்னு சொல்றாரு. சொல்ல போனா இந்த கலீலை பத்தி சொல்லணும்னா ஒமன் நாட்டுல சொந்தமா மருத்துவமனை வச்சிருக்கிறாரு.
பெரிய பிரம்மாண்டமான மல்டி ஸ்பெஷலிஸ்ட் கொண்ட மருத்துவமனை. அப்படி வச்சிருக்கக்கூடிய நபர் என் மக்களுக்காக நான் வந்து உதவி செய்யணும்ல, என்னுடைய உறவினர்களுக்காக, சகோதரனுக்காக, சகோதரிக்காக, தாய்க்காக, பிள்ளைக்காக உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தான் அக்டோபர் 7க்கு அப்புறம் இங்க வந்தாரு. ஸோ இன்றைய தேதியில இப்படி அழைப்பு ஒமன்ல இருந்து வந்த பின்னாடியும் ரஃபாவுல இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்த பின்னாடியும் இன்னைக்கு ரஃபாவுக்குள்ளதான் இருக்கிறாரு. இப்ப எக்ஸ் தளத்துல பதிவு செய்யறாரு, ரஃபாவை இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சு, ரஃபாவுக்குள்ளதான் இருக்கேன், நான் இந்த காசா மக்களோடு தான் இறப்பேன், இந்த காசா மக்களோடு தான் இருப்பேன், இந்த காசா மக்களோடு தான் இறப்பேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் இவருக்கு மிகப்பெரிய ஹைரை கொடுக்க வேண்டும். இவரும் இவருடைய டீமும் அங்க இருக்கிறாங்க. ஒரே வார்த்தை, நான் இந்த காசா மக்களோட தான் கடைசி வரையும் இருப்பேன், எப்படி இறக்கிறது வரையும் இருப்பேன், இந்த காசா மக்களோட தான் இறப்பேன், வாழ்வோ சாவோ இந்த காசா மக்களோடு தான் என்ற முடிவை நோக்கி இன்னைக்கு இந்த கலீல் என்று சொல்லக்கூடிய ஒமனுடைய மருத்துவர் நகர்ந்திருக்காருன்னா இன்னைக்கு சவுதி இன்னும் UAE இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஸ்பெஷலிஸ்டுகள் ஒருத்தன் இங்கிட்டு வரல, அப்படிதான் சொல்லணும். ஒருத்தன் கூட இந்த காசா பகுதிக்கு வந்து இந்த மக்களுக்கான மருத்துவத்தை முன்னெடுக்கல அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து உலகத்துல பல்வேறு நடிகர்கள், பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே காசாவை குறித்த விஷயங்களை பேசக்கூடாது, குறிப்பா எக்ஸ் தளத்துல பதிவு செய்யக்கூடாது, நமக்கு மில்லியன் கணக்கான ஃபாலோவர்கள்லாம் போயிருவாங்க, இன்னும் யூடியூபர்கள்லாம் பேசணும்னா நம்ம சேனல் முடக்கப்படும் பயந்து கொண்டிருந்த அந்த வேலையில அமெரிக்கா நாட்டை சார்ந்த ஒரு சிறந்த நடிகர், இவர் பேர் பாத்தீங்கன்னா மார்க் டுபைலோ என்று சொல்லக்கூடிய பேர் மார்க். சோ இந்த மார்க் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா பலஸ்தீனுக்கு ஆதரவான பதிவை எக்ஸ் தளத்துல போடுறாரு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, பாலைவன பகுதி என்பது வெறும் பொட்டல் காடு கிடையாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு இறந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மக்களோ அல்லது காசா போன்ற நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாக நீங்க நினைக்காதீர்கள். உங்கள் வீட்டுல ஒரு நபர் இறந்தா எப்படி நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்களோ அப்படி பண்ணுங்க. ஏனால் பலஸ்தீன் மக்களுக்கான நீதி என்பது கிடைக்க வேண்டும். இந்த அளவுக்கான ஒரு அழுத்தமான ஒரு பதிவு வந்து இன்னைக்கு இந்த அமெரிக்க பிரபல நடிகராக இருக்கக்கூடிய மார்க் ருபாலே என்று சொல்லக்கூடிய நடிகர் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப எந்த அளவு அவரு நிதானத்தோடும் உச்சகட்டத்தோடும் ஒரு நல்ல நிலையோடும் இருந்து இந்த முடிவு எடுத்திருக்காருன்னு பாருங்க. எதற்கும் அஞ்சல, தனது பதவி ஆசைக்காகவோ தனது பாதிக்கப்படும் தன பதவிக்காக அல்லது ஏதாவது மிரட்டல் வரணுமோ பயப்படல. நம்ம ஊர் நடிகர் பிரகாஷ் ராஜாட்டன்னு வச்சுக்கோங்களேன், பிரகாஷ் ராஜ் நடிகராக தான் இருந்தாரு. பாசிசத்தை எதிர்த்து பாஜகவை எதிர்த்து பேசக்கூடிய சமயத்துல பல மிரட்டல்கள் வந்துச்சு, பல வாய்ப்புகள்லாம் தவிர்க்கப்பட்டுச்சு. ஆனா எதுக்கும் கவலைப்பட்டாரா? இல்ல. இன்னைக்கு வரைக்கும் பாசிசத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவுல பேசக்கூடியவர் பிரகாஷ் ராஜ் நடிகராக காணப்படுறாரு. சோ இவரை போன்ற சிந்தனை கொண்டவர் தான் இந்த மார்க் ருபாலே என்ற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஒரு பிரபலமான இஸ்ரேலுடைய தொழிலதிபர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இஸ்ரேலுடைய மொசாது படையில இருந்துதான் செயல்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வைரலா பரப்பப்பட்டு இவர் கொலை செய்தது வந்து ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய சில அமைப்புகள்னு ஒரு ரூமர் பரவிட்டு இருக்கு. இவருடைய பேர் பாத்தீங்கன்னா ஜிப் கிஃபார் என்று சொல்லக்கூடிய பெயர். இது முழுக்க முழுக்க போலி செய்தி. இது போன்ற பல போலி செய்திகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த போருடைய விஷயத்துல ட்ரிகர் பண்ணணும், ஒரு நல்ல விஷயத்த, ஒரு நல்ல மனிதனை, ஒரு சாதாரண மனிதனை வந்து ஹமாஸ் வந்து அல்லது ஹிஸ்புல்லா வந்து அல்லது ஹூதிக்கள் கொலை செய்யறாங்க, அவங்க வந்து தீவிரவாதிகள் என்ற விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணணும், அல்லது ISIS ஓடு ஒப்பிட்டு ஹமாஸ் மற்றும் மற்ற இயக்கங்களை கம்பேர் பண்ணி வேர்ல்டு முழுக்க உலகம் முழுக்க பரப்பி இஸ்லாமிய தீவிரவாதம் என்று சொல்லணுங்கிற அடிப்படையில இந்த செய்தி பரப்பப்படுது. ஸோ இந்த செய்தி யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா, அதாவது நான் சொன்ன நபர் கிஃப்ட் ஜிஃபார் என்று சொல்லக்கூடிய நபர் இஸ்ரேலுடைய தொழிலதிபர். இப்படி ஒரு செய்தி வந்துச்சுன்னா தயவு செய்து யாரும் பகிராதீங்க அப்படிங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோளாக காணப்படுகிறது. அடுத்து லண்டனில் மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. லண்டன்ல இருக்கக்கூடிய லேபர் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செயலாளர், அவருடைய பேர் கெய்ர் என்று சொல்லக்கூடிய நபர், இந்த ரஃபாவுடைய நடவடிக்கை மற்றும் காசாவுடைய இன அழிப்பு சரியாதான் நடக்குது, இப்படித்தான் நடக்கும்னு ஆதரவு தெரிவிச்சனால இன்னைக்கு லண்டன்ல பலாயிரக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய போராட்டத்துல அவருக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லா பல்வேறு இஸ்ரேலுடைய இடங்களை நோக்கி தொடர்ந்து இன்னைக்கு அயராது தாக்குதலை ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்றைய தினம் மட்டும் 10 நடவடிக்கைகளுக்கு மேல ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அதுல 2 நடவடிக்கைகள் நம்ம பார்க்கத்தக்க விதத்துல இருக்கு. ஒண்ணு, நயீம் என்று சொல்லக்கூடிய ராணுவ தளம், இஸ்ரேலுடைய ராணுவ தளத்தின் மீது மிகப்பெரிய அளவுல ட்ரோன் மிசைல்கள், மிசைல்களை வச்சு, குறிப்பாக ஆன்டி டேங்க் மிசைல்களை பயன்படுத்தி, குரூஸ் மிசைல்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி இருக்குது. இந்த தாக்குதல்ல பல தளங்கள் முற்றிலுமா அழிஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கமா இருக்கக்கூடிய கெரோம் சாலம் என்ற இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி கேம்ப் மேல தாக்குதல் வந்து ஹிஸ்புல்லா நடத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. சோ ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இன்னைக்கு தாக்குதல்கள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. காரணம், ஹிஸ்புல்லா ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே வருது. மற்றொரு விஷயம், ஈரான் வந்து எப்படி வந்து ஹமாஸ் வந்து அல்குஜ் சொல்றது அக்ஸா ஃபிளட் என்று வச்சாங்கல்ல, அதாவது அக்ஸா பெருவெள்ளம், தூஃபான் அல் அக்ஸான்னு வச்சாங்க. இந்த அக்டோபர் 7 ஆபரேஷனுக்கு தூஃபான் அல் அக்ஸான்னு வச்சாங்க. இன்னைக்கு ஈரான் தனது ஆபரேஷனுக்கு என்ன பேர் வச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் வச்சிருக்கு. அதாவது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் வச்சிருக்கு. அதாவது இந்த ஆபரேஷன் உண்மையான சத்தியத்தின் அடிப்படையில் செயல்படும் அப்படிங்கிற ஒரு பேரை இன்னைக்கு ஈரான் வச்சிருக்கு. சோ இந்த ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸுக்கு கீழே தான் ஹிஸ்புல்லாவும் செயல்படுது அப்படிங்கிறது நம்மளால எளிமையா பார்க்க முடியுது. காரணம், ஈரானுடைய சில கட்டளைகளுக்கு உடன்பட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன பண்ணுது, இஸ்ரேலுடைய பகுதிகளை தாக்குதல் நடத்துது. மற்றொரு பக்கம் வெஸ்ட் பேங்க்லயும் இன்னைக்கு ரஃபாவுடைய தாக்குதலுக்கு அப்புறம் தாக்குதல் என்பது அங்க அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா வெஸ்ட் பேங்க்லயும் ஜோர்டான் வழியாக பல்வேறு ஆயுதங்கள், போர் தளவாடங்களை வந்து ஈரான் கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் இன்னைக்கு சீனாவும் ரஷ்யாவும் அடுத்த கட்ட ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. சீனாவும் ரஷ்யாவும் நியூக்ளியர் இருக்குல்ல, அணு, இந்த அணுசக்தியை பயன்படுத்தி நிலவுல தளங்களை அமைக்க முடியுமா, அணு ஆற்றலை பயன்படுத்தி அப்படிங்கிற ஒரு கட்டத்துடைய ஆய்வை நோக்கி போயிருக்கிறாங்க. சமீபமா நேற்றைய தினம் விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவுடைய 5வது அதிபராக பதவியேற்றாரு. மிகப்பெரிய கொண்டாட்டம், மிகப்பெரிய மகிழ்ச்சி. உலக நாடுகள்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. ஈரானுடைய தலைவராகட்டும், சீனாவுடைய தலைவர், வடகொரியாவுடைய தலைவர் எல்லாமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. அந்த அளவு ஒரு சிறந்த தலைவராக இந்த நூற்றாண்டுல ரஷ்ய தலைவர் புட்டினை இன்னைக்கு அநேக மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. காரணம், அவரு மத்திய கிழக்குல அமைதி கொண்டு வரணும், அதெல்லாம மத்திய கிழக்கை வலுப்படுத்தணும், குறிப்பாக நேட்டோக்கு எதிராக பிரிக்ஸை வலுப்படுத்தணும், அதுல இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கணும் அப்படிங்கறதான் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டினுடைய பார்வையா இருக்கு. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.